பக்கம் மலை, இன்னொரு பக்கம் மலை, இடையில ஒரு சின்ன ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சது பூக்கள் வளர்ப்பது. வீட்டு முன்னாலையும் பின்னாலையும் எல்லா இடத்துலயும் பூச்செடி வச்சிருப்பாரு. அந்த ஊருக்கு வர்றவங்க எல்லாம் அந்த வீட்டை மட்டும்தான் பார்த்துட்டு போவாங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு ராஜா வந்தார். அவரும் அந்த பூக்களை பார்த்துட்டு ரொம்ப வியந்து போனார். அப்போ அந்த பூ வளர்த்தவருக்கு ஒரு யோசனை வந்தது. ராஜா, நீங்க இந்த மலைகளுக்கு இடையில இருக்கிற இந்த சின்ன ஊரை பார்க்க வந்திருக்கீங்க. ஆனா இதோ எங்க வீட்டு பூக்களுக்கு நடுவுல இருக்கிற இந்த சின்ன வீட்டை தான் பார்க்கறீங்க. இதே மாதிரிதான் இந்த உலகத்துல எல்லாருமே தன்னோட சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கு நடுவுல வாழ்க்கைய மறந்து போய் இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. ராஜாவுக்கு அது ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே அந்த வீட்டுக்காரரை அரண்மனைக்கு கூப்பிட்டு தோட்டக்காரரா வச்சுக்கிட்டார். அப்பத்திலிருந்து அந்த ஊருக்கு வர்றவங்க எல்லாம் அந்த வீட்டை மட்டும்தான் பார்த்துட்டு போயிட்டு.
இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடந்தது. ஒரு பெண் தனது கணவரை இழந்து விடுகிறாள். அவளுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். கணவர் இறந்த பிறகு அவர்களது வீட்டிற்கு அருகில் வசிக்கும் ஒரு நபர் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். ஆனால் அவள் மகள்கள் இந்த திருமணத்தை விரும்பவில்லை. அவர்கள் அந்த புதிய கணவரை பிடிக்கவில்லை. ஒரு நாள் புதிய கணவர் வீட்டை விட்டு வெளியே செல்கிறார். அப்போது அந்த பெண்ணின் மகள்கள் இருவரும் சேர்ந்து அவரது உணவில் விஷம் கலக்கிறார்கள். அந்த மனிதர் வீட்டிற்கு திரும்பி உணவை சாப்பிட்டுவிட்டு இறந்து போகிறார். மகள்கள் தப்பித்து விடுவார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் போலீசார் வழக்கை விசாரித்து அந்த பெண்ணின் மகள்கள்தான் கொலை செய்தார்கள் என்று கண்டுபிடித்து விடுகிறார்கள். இறுதியில் அந்த மகள்கள் இருவரும் சிறைக்குச் செல்கிறார்கள்.